Thaiveedu November இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்திய உள்துறை அமைச்சக அறிக்கையும் இலங்கை தமிழ் அகதிகளின் எதிர்காலமும். எழுதியவர் நெல்லை ஜெயசிங், வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. இந்தியாவில் இரண்டு தசாப்தங்களாக வாழ்ந்து வரும் இலங்கை அகதி மக்கள் தொடர்பான அரசாணை ஒன்றை இந்திய உள்துறை அமைச்சகம் கடந்த செப்டம்பர் ஏழாம் நாள் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் வாயிலாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு குடியுரிமை திருத்தச் சட்ட அமுலாக்கம் தொடங்கப்பட்ட நாள் முதல் கூறப்பட்டு வந்த சட்டவிரோத குடியேறிகள் என்ற நிலைப்பாட்டில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை அரசு கொண்டு வந்துள்ளமை அகதி மக்கள் மத்தியில் கவனம் பெற்று வருகிறது. சட்டவிரோத குடியேறிகள் என்ற வாசகம் நீக்கப்பட்டது வரவேற்கத்தக்க அறிவிப்பாக இருந்த போதும் பயனாளிகளை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டினை மையமாக கொண்டு கணிக்க முற்படும் நிலை விவாதத்திற்கு வழிவகுக்கிறது எனலாம். இந்நிலையில் குறிப்பிட்ட அரசு அறிக்கையில் காணப்படும் சாதக பாதக அம்சங்களை பின்வருமாறு வகைப்படுத்தி பார்க்கலாம். ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன்பு இந்தியாவிற்குள் வந்த இலங்கை அகதி மக்கள் வரும் காலங்களில் சட்டவிரோத குடியேறிகள் என குறிப்பிடப்பட மாட்டார்கள். இது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த உடனடியான இந்திய குடியுரிமைக்கு வழிவகுக்காது. பாஸ்போர்ட் விதிகளின்படி ஆவணங்கள் எதுவும் இல்லாது இருந்தாலும் அவர்கள் மீது குற்றவியல் தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட மாட்டாது. பதிவு பெற்ற அகதி மக்கள் நாட்டை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட மாட்டார்கள். சட்டவிரோத குடியேறிகள் என்ற கட்டத்துக்குள் வருபவர்களுக்கு நீண்டகால விசா வழங்கப்பட மாட்டாது. பதிவு பெற்றவர்கள் தொடர்ந்து இந்தியாவில் வசிக்க தடை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின் கீழ் தகுதியான வெளிநாட்டினர் இந்திய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் இதற்கான வாய்ப்பு இலங்கை அகதி மக்களுக்கு மிகவும் குறைவு அல்லது இல்லை என்றே கூறலாம். தற்போது நடைமுறையில் உள்ள குடியுரிமை சட்டத்திட்டங்களின்படி அவர்களுக்கு குடியுரிமை வழங்க வழியில்லை. இந்திய உள்துறை அமைச்சின் அறிக்கையின்படி ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்னர் வந்தவர்கள் அதற்கு முன்பு வந்தவர்களைப் போன்று தங்கு தடையின்றி இந்திய மண்ணில் வசிக்க அனுமதி இருக்குமா என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பதுக்கு பின் வந்து தங்கியிருக்கும் அகதி மக்களுக்கு நீண்டகால விசா தரப்பட வாய்ப்பு இல்லை என்று கூறப்படும் அதே நேரம் இந்தியாவில் தங்கியிருந்த காலத்திற்கு கட்டணமின்றி விசா புதுப்பிக்கப்பட்டு அவர்கள் இலங்கை திரும்ப கட்டாயப்படுத்தப்படுவார்கள் என்றும் அறியப்படுகிறது. உள்துறை அமைச்சக அறிக்கை இலங்கை தமிழ் அகதி மக்களுக்கு மிக பெரும் ஆறுதலையும் நிம்மதியையும் தந்துள்ள போதும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய நாடுகளில் இருந்து வந்த மத சிறுபான்மையினருக்கு அளிக்கப்பட்ட குடியுரிமைக்கான உத்தரவாதம் இலங்கையிலிருந்து வந்தவர்களுக்கு வழங்க முன்வராமை கவலை அளிக்கிறது. மேலும் குறிப்பிட்ட ஆறு சமூகங்களும் இந்தியாவில் பதினோரு வருடங்கள் தங்கியிருந்தால் அவர்கள் குடியுரிமைக்கும் நீண்டகால விசாவிற்கும் விண்ணப்பிக்க வழங்கப்பட்ட அனுமதி போன்று முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இந்தியாவில் வாழ்ந்து வரும் இலங்கை அகதி மக்களுக்கு வழங்க அரசு தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இது அரசின் பாரபட்சமான மனநிலையை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தில் குறிப்பிட்ட மூன்று நாடுகளில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு முன்பு வந்த ஆறு மதத்தவர்கள் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம் என்பது தற்போது மாற்றப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு வந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் என கூறப்படுகிறது. இது போன்ற சலுகை தளர்வு இலங்கை அகதி மக்கள் விடயத்தில் அரசு கடைபிடிக்க முன்வரவில்லை என்பது கவலை அளிக்கும் விடயமாகும். இந்திய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க ஏதுவாக இருக்கும் நீண்டகால விசா நடைமுறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின் கீழ் முன்பு குறிப்பிட்ட மூன்று நாடுகளில் இருந்து வந்த ஆறு மதத்தவர்களுக்கு மட்டும் பொருந்தும் என வெளிப்படையாக கூறும் இன்றைய இந்திய அரசு அவ்விதி இலங்கை அகதி மக்களுக்கு பொருந்தாது என திட்டவட்டமாக கூறியிருப்பது இம்மக்களின் குடியுரிமை கோரிக்கையை நிராகரிப்பதாக அமைகிறது. இதன் மூலம் ஏற்கனவே இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தை பின்பற்றி மட்டுமே குடியுரிமைக்கு இவர்கள் விண்ணப்பிக்க முடியும் என்பது புலனாகிறது. இது இன்றைய அரசின் பாரபட்ச மனநிலையை காட்டுகிறது. உள்துறை அமைச்சின் அறிக்கையினை மேலும் கூர்ந்து கவனிக்கும் போது இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்வந்த இலங்கை அகதி மக்களின் நிலை கேள்விக்கு உள்ளாகி இருப்பதாகவும் தெரிகிறது. அறிக்கையில் காணப்படும் பாதகமான அம்சங்கள்: இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பதுக்கு பின் இலங்கையில் இருந்து வந்த அகதி மக்கள் நீண்டகால விசா பெற தகுதியற்றவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. விசா புதுப்பிக்காமல் நீண்ட காலம் இருப்பவர்கள் கட்டணமின்றி விசாவை புதுப்பித்துக் கொண்டு இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவி போன்ற நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை உருவாகும்.
இலங்கை சென்று திரும்பி வருபவர்கள் அகதிகளாக பதிவு பெற புதிய சட்டத்தில் வாய்ப்பில்லை. இதனால் குடும்ப உறுப்பினர்களின் பிரிவு நிரந்தரமாகி விடுகிறது. குடியுரிமைக்கான வாய்ப்பு இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின் வந்தவர்களுக்கு முற்றாக மறக்கப்படுகிறது. இவ்வாறு பல சங்கடங்களுக்கு இவர்கள் உள்ளாக வேண்டி வருவதையிட்டு அரசு கவலைப்படவில்லை. மூன்று நாடுகளின் ஆறு சமூகத்தவர்களுக்கு குடியுரிமை பெற அளிக்கப்பட்ட வாய்ப்பு இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன் வந்த இலங்கை அகதி மக்களுக்கு வழங்கப்படாததன் பின்னணியில் அரசியல் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் சில மாதங்களில் தேர்தல் நடைபெற இருப்பதன் காரணமாக இவ்வறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கலாம் என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. இன்றைய அரசுக்கு இலங்கை அகதி மக்கள் மீது உண்மையான அக்கறை இருப்பின் செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உள்துறை அமைச்சகம் தலைமைச் செயலாளருக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதற்கான இலங்கை அகதிகளின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என அப்போது அனுப்பிய சுற்றறிக்கையின் வழிமுறைகள் இன்று வரையிலும் உயிரோட்டத்துடன் செயல்பாட்டில் இருக்கிறது. எனவே முதலில் அதனை நீக்க முன்வந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் நடைபெறவில்லை. இதிலிருந்து இலங்கை அகதி மக்களுக்கு குடியுரிமை வழங்கும் எண்ணம் அரசுக்கு இருப்பதாக தெரியவில்லை. அகதி மக்கள் அல்லது எல்லை தாண்டி வந்தவர்கள் தொடர்பாக ஒன்றிய அரசின் எண்ணம் புரியும்படியாக இல்லை. அரசின் கொள்கை ஆளுக்காள் நாளுக்கு நாள் மாறுபடுகிறது. அரசின் அளவுகோல் வேறுபடுகிறது. அனைவருக்கும் ஒரே மாதிரியான நியதி இங்கு இல்லை. திபெத் அகதிகள், தமிழ் அகதிகள், ரோஹிங்கிய அகதிகள், இஸ்லாமிய அகதிகள் ஆகியோரின் விடயத்தில் அரசின் நிலைப்பாடு வெவ்வேறாக இருக்கிறது. இலங்கை அகதி மக்களை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத உள்துறை அமைச்சக அறிக்கை சற்று ஆறுதலை தந்த போதும் குடியுரிமைக்கான நம்பகத்தன்மை அதில் இருப்பதாக தெரியவில்லை. இவர்கள் இந்திய குடியுரிமைக்காகவும் கடவுச்சீட்டுக்காகவும் அரசுடன் முட்டி மோதிக்கொண்டும் நீதியின் கதவுகளை தட்டிக்கொண்டும் இருக்கின்றனர். விளைவுகள் பல நேரங்களில் பாதகமாக வருகின்றன. உள்துறை அமைச்சரிடமிருந்து குடியுரிமைக்கான சாதகமான சுற்றறிக்கை ஒன்று வந்தது என நம்பப்பட்ட கடந்த செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு புதுக்கோட்டை அகதி முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அகதிகளாக தமிழ்நாடு வந்த இலங்கை பெற்றோருக்கு பிறந்து சென்னையில் வசிக்கும் முப்பத்தி நாலு வயதான திரு ஆர் பகிசன் ஒரே இரவில் நாடற்றவராக அறிவிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட நிலையில் ஜாமீனில் வெளிவந்து சட்ட போராட்டத்தை தொடங்க வேண்டிய இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இங்கு பிறந்த இளைஞரின் கைதும் தற்காலிக விடுவிப்பும் அகதி மக்கள் மத்தியில் பெரும் பதட்டத்தையும் அவநம்பிக்கையையும் ஏற்படுத்தி வருகின்றன.
தமிழ்நாட்டில் பிறந்த பகிசன் அவர்கள் உண்மையான தகவல்களை தெரிவித்தே இந்திய குடியுரிமை உட்பட ஆதார் மற்றும் கடவுச்சீட்டு பெற்றுள்ளதாக கூறுகின்றார். ஆனால் தற்போது இவரது இந்திய ஆவணங்களை பறிமுதல் செய்துள்ள இந்திய அரசு இவரை சட்டவிரோத குடியேறி என்ற கட்டத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளில் பிறக்கும் வெளிநாட்டவரின் குழந்தைகளுக்கு பிறப்பின் அடிப்படையில் குடியுரிமை வழங்கப்பட்டு வருகிறது. அமெரிக்க அதிபர் திரு ட்ரம்ப் வெளிநாட்டவருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கும் உரிமைக்கு தடை விதித்ததற்கு அமெரிக்க சமஷ்டி நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இது உலகின் கவனத்தை பெற்றுள்ளதையும் இந்திய அரசு கருத்தில் கொள்ள முன்வர வேண்டும். இந்நிலையில் இந்திய அரசு அகதி மக்கள் குடியுரிமை பெறுவதற்கான தகுதி உட்பட அனைத்து விவரங்களையும் மிக தெளிவாக ஒளிவு மறைவு இன்றி வெளிப்படையாக வெளியிட்டு அம்மக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் என்பது அவர்களின் எதிர்பார்க்கையாகும். இவ்வாறு அரசியல் நகர்வுகள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இலங்கை அகதி மக்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று உறுதிபட கூற முடியாதிருக்கிறது.